வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. பொங்கல் திருவிழாவை சிறப்பான முறையில் கொண்டாடி இருக்கோம். பல நினைவுகளோடு இந்த ஆண்டு அந்த விழா இனிதே முடிந்தது. கொண்டாடிய அனைவருக்கும் பாராட்டுக்கள், நன்றிகள். இந்த பொங்கல் திருவிழாவுடைய ஒரு அம்சமாக இந்த மாட்டுப் பொங்கல் வரும் இல்லையா, உழவு மாடுகளுக்கு சிறப்பிக்கிறது அந்த நிகழ்வு. அது சம்மந்தமாக ஒரு காணொலியை நான் ஒரு தனியார் யூடியூப் சேனலில் பார்த்தேன். ஒரு அதாவது கதை சுருக்கம் என்னன்னு சொன்னால், ஒரு மாட்டு கன்றுக்குட்டி அதை வந்து ஒரு சிக்கான ஒரு நிலையில் ஒருத்தர் கொண்டு வந்து அதை வளர்க்குறாரு, ஆளாக்குறாரு. காப்பாற்ற முடியாதுன்னு டாக்டர் சொல்கிற நிலையத்தில் கஷ்டப்பட்டு அதை காப்பாற்றிடுறாரு. அந்த சூழலில் பிறகு வளர்ந்து அது ஆளாகி ஒரு இளங்கன்று மாதிரி அழகாக சின்ன குட்டி பசுமாடு மாதிரி ஆகிடுது. அந்த வீட்டில் ஒரு மெம்பர் ஆகிடுது. வளர்ப்பு பிராணிகள் மாடு இல்லை, எதுவாக இருந்தாலும் ஒரு செல்ல பிராணியாக வீட்டில் வளர ஆரம்பிச்சதுன்னா அது சிறப்பான முறையில் வளர ஆரம்பிக்கும். அது மேலே நம்ம ஒரு குடும்ப மெம்பர் மாதிரி அதுக்கு ஒரு மரியாதையும் அந்தஸ்தையும் நம்ம கொடுத்துருவோம். எல்லோரும் அப்படி தான் செய்கிறாங்க. வேளாண்மைக்கு பயன்படுத்துகிறவங்க கூட தன்னுடைய கால்நடைகளை வந்து மிக சிறப்பான முறையில் பராமரித்து ஆளாக்கி, அது இயலாத ஒரு பட்சத்தில் அப்போ தான் வந்து அதை வந்து எடுத்துன்னு போய் பொருளாதார ரீதியாக அதை வந்து விற்பனைக்கு அனுப்புகிறாங்க. அது வரைக்கும் சிறப்பான முறையில் அதை அவங்க கவனிச்சிக்கிறாங்க, பராமரிக்கிறாங்க, அன்பு செலுத்துகிறாங்க. இந்த பேரன்பு கால்நடைகள் மட்டும் இல்லை, எல்லா ஜீவராசிகள் மேலேயும் இருக்குது. ஒரு நிகழ்ச்சி நான் இங்கே இந்த சந்தர்ப்பத்தில் சொல்கிறேன். நான் எந்த அளவுக்கு ஒரு ஜீவன் என் மேலே பேரன்பு கொண்டிருந்தது, நான் அது மேலே ஒரு அன்பு கொண்டிருந்தேன்னு சொல்லிட்டு, நான் ஒன்று இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால், ஒரு கால் நூற்றாண்டுக்கு முன்னால் பாதுகாப்புக்காக எனக்கு மூணு பெண்கள், நான் குடியிருந்த ஏரியா புது ஏரியாவில் அப்போ தான் வந்து குடியிருப்புகள் வந்து நடந்துகிட்டே இருந்துச்சு. அங்கொன்றும் இங்கொன்றும் வீடுகள் இருந்த சூழல் அது. அதனால் பாதுகாப்பு கருதி நான் வேட்டை நாய்கள் மற்றும் வந்து காவல் நாய்களை வளர்க்க ஆரம்பித்தேன். அதில் குறிப்பாக கோம்பை இனமும் இல இனமும் இந்த ஜெர்மன் ஷெப்பர்ட் என்ற அந்த நாயும் அடக்கம். அதில் இதில் என்ன முக்கியமான ஒரு சூழல்னு சொன்னால், நான் ஒரு நிறுவனத்தில் பணியாளராக இருந்தேன். பணிக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்காக நான் சமைச்சு போடணும். அது குறிப்பாக அது அந்த நாய்களுக்கு எல்லாமே வந்து இந்த மாட்டு இறைச்சி இருக்கு இல்லையா, அந்த மாட்டு இறைச்சியை சமைச்சு போடுற ஒரு இது. எங்கள் வீட்டில் யாரும் அதை தொட மாட்டாங்க. அந்த இறைச்சியை வந்து யாரும் தொட மாட்டாங்க. எங்கள் அம்மா காலத்துலேருந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து சகோதரிகள் அதிகம், சகோதரரும் அதிகம். அவங்க எல்லாமே வந்து ஆந்திராவிலேருந்து இப்போ எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே புலம்பெயர்ந்து தமிழகத்துக்கு வந்தவங்க. சென்னை மாகாணமாக இருந்ததில்ல. அப்போ இந்த அக்கம் அக்கத்து அக்கம் பக்கத்தில் இருக்க மாவட்டங்கள் தமிழ் தமிழ்நாடோட ஒரு ஒன்றிணைந்த காலகட்டத்தில் புலம்பெயர்ந்தவங்க. அவங்க மாட்டு இறைச்சின்னு சொன்னாவே அடிக்கு வருவாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னு சொன்னால், எங்கள் வீட்டில் யாரும் சமைக்க மாட்டாங்க. அந்த சூழலில் அந்த நாயை பராமரிக்கிறதுக்கு, அதை சமைக்கிறதுக்கு அந்த பணியை என்னை என்னை சார்ந்துடுச்சு. நான் மதிய உணவு நேரம் நேரங்களில் வீட்டுக்கு வந்துட்டு உடனே சமைச்சிட்டு, பக்கத்தில் நிறுவனம் இருந்ததுனால வேகமாக வந்து சமைச்சிட்டு நான் வந்து அது போயிடுவேன். அதுக்குன்னு தனி பாத்திரங்கள், தனி அடுப்பு, தனியாக உடைகள்னு சொல்லிட்டு நான் வச்சுருந்தேன். அந்த சூ அந்த இப்படிப்பட்ட ஒரு சூழல் அது. பிறகு என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு ஒரு காலகட்டத்தில் நான் கொஞ்சம் வெளியே பணிகளுக்காக நான் செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்துச்சு. அந்த சூழலில் நான் நான் இந்த ஜீவன்களை பிரிய வேண்டிய ஒரு நிலைமை, குறிப்பாக அந்த ஜெர்மன் ஷெப்பர்ட் என்ற அந்த இதை வந்து நான் பிரிய வேண்டிய ஒரு காலகட்டம் இருந்துச்சு. நாலஞ்சு நாள். அந்த இடைப்பட்ட காலத்தில் அதுக்கு வந்து பார்வோன்னு சொல்கிற ஒரு இரத்த கழிச்சல் நோய் வந்து தாக்கிடுச்சு. தாக்கி எந்த அது எந்த அளவுக்கு சீரியஸாக இருக்குன்னு சொன்னால், அது வந்தால் பிழைக்காத இந்த சூழல் அந்த காலகட்டம் இருபத்தஞ்சி இரு இருபது இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு பிறகு வந்ததுன்னா உடனே உடனே வந்து கவனிக்கணும், அதை அட்மிட் பண்ணணும், அதை ட்ரிப் ஏற்றணும். ஏன்னா உணவு நிறுத்திடும், கழிச்சல் அதிகமாகிடும், ரத்த ரத்தமாக கழிய ஆரம்பிச்சிடும், வாமிட்டிங் அதிகமாகிடும். இப்படிப்பட்ட சூழலில் ட்ரிப்பு கண்டிப்பாக ஏற்றி ஆகணும். அதுக்கு அப்படி நான் இல்லாதனால இது கவனிப்பு கம்மியாகி போய் அது ரொம்ப சிக்காகி போச்சு. பிழைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்டு உயிர் ஊசலாடிட்டு இருந்த ஒரு தருணத்தில் நான் வந்த பிறகு என்னுடைய மடியில் தலை வச்சு தான் அது அதனுடைய உயிர் பிரிஞ்சது. ஒரு பெரிய ட்ராஜடிக்கான ஒரு துக்ககரமான ஒரு நிகழ்ச்சி இது. ரொம்ப ஒரு உயிர், ஒரு மனித உயிர், நம்ம குடும்பத்தில் இருந்த ஒரு மனித உயிர் ஒரு சொந்தம் வந்து பிரிகிற மாதிரி ஒரு வேதனையாக இருந்துச்சு. மனதை பல ஆண்டுகள் எனக்கு அது நெருடலாகவே இருந்துச்சு. அழுகை வந்துச்சு. ஒரு தென்னை மரத்து அடியில் அதை நான் அடக்கம் பண்ணி சின்ன சமாதி மாதிரி மண்ணில் குவிச்சு, நினைவு வரும்போதெல்லாம் போனேன். போய் அங்கே விக்கி விக்கி என்னுள்ள யாரும் என்னுடைய துன்பங்களை வெளிப்படுத்த முடியாத சூழல். நான் மௌனமாக அழுது தீர்த்த ஒரு காலகட்டம். உயிர் உயிர் மேலே, உயிரினங்கள் மேலே கொள்கிற அன்பு இதெல்லாம். இதை தாண்டி பிறகு அதெல்லாமே கடந்து வந்த பிறகு உயிரினம்னு சொன்னாவே எனக்கு கொஞ்சம் பத பதட்டமாக இருக்கும், பயமாக இருக்கும். ஏன்னா அதை காப்பாற்றணும், நோய் இருக்குது நம்மள மாதிரி. புறாக்கள் அதே மாதிரி வளர்த்துருக்கேன். பறவைகள் பல்வேறு பறவைகள் பராமரிப்பு பண்ணி அதை பறக்க விட்டுருக்கேன். அந்த நேரங்கள் எல்லாமே வந்து மருத்துவராக அதுக்கு நம்ம அறுத்து தையல் போடுறது, அடிப்பட்டதுக்கு தையல் போடுறது, அறுவை சிகிச்சை செய்கிறது, எல்லா பணிகளையும் நானே பார்த்துருக்கேன். எனக்கு நான் அதில் நிறைய அனுபவங்கள் இருக்கிறதுனால நானே பார்த்துருக்குறேன். சிலது வந்து நம்மளுடைய சிகிச்சை முறைகள், மருத்துவம் வந்து அதுக்கு இது ஆகாமல் மரணத்தை தழுவிய தருணங்கள் உண்டு. வருத்தத்தோட வளர்ப்பு மீன்கள் உட்பட அதை நான் அடக்கம் பண்ணியிருக்கேன். இது இயல்பான மனித வாழ்க்கையில் இதெல்லாம் இயல்புகள். ஒரு துக்ககரமான நிகழ்வாக இருந்தாலும் இது இயல்பாக நடக்கிற ஒரு விஷயங்கள். இது எல்லாமே இயல்பான நடக்கிற ஒரு விஷயங்கள். அப்படி அப் அப்படி இருக்கும்போது இந்த நண்பரும், ஆரம்பத்தில் நான் சொன்னேன், அந்த நண்பரும் அந்த கன்றுக்குட்டி கொண்டு வந்து வளர்த்து இளம் மாடாகி அது இந்த மாட்டுப்பொங்கலை கொண்டாடி இருக்கார். அந்த தனியார் டிவி நிறுவனம் வந்து அது பேட்டி எடுத்திருக்கு. பேட்டியின் போது அவர் அந்த சம்பவத்தெல்லாம் நெகிழ்ச்சியாக சொல்கிறாரு. நெகிழ்ச்சியின் ஊடே வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இது மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு செல்லமாகிடுச்சு, ஒரு உறுப்பினர் ஆகிடுச்சு, என் குடும்பத்தில் எல்லாம் ஒரு எல்லோரும் அதை நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து இது இதன் அடிப்படையில் மாட்டு இறைச்சி சாப்பிட்றதை விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அது ஒரு சகஜமான ஒரு எமோஷ்னலான ஒரு சீனரி. அந்த சீனரியில் அவர் அந்த தன்னுடைய அந்த அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு இதுதான் சொல்லலாம் சொல்கிறார் அதை. இது ஒரு வீடியோ மாட்டுப்பொங்கல் ஒட்டி வந்து இது வைரலாச்சுன்னு நினைக்கிறேன். அது எனக்கும் ஷேர் ஆகிருக்கு என்னுடைய வாட்ஸ்அப்பில். அது ஒரு அம்மா எனக்கு அனுப்பியிருந்தாங்க. திறந்து பார்த்தோன்னே என்ன சொல்கிறாங்க, அனுப்பிட்டு வந்து ஒரு குறிப்பு போடுறாங்க, சனாதனம் சனாதனம்னு சொல்லிட்டு, சனாதனம் வெற்றி பெற்றுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க ஒரு பெரிய நீண்ட இது சொல்கிறாங்க. அதாவது மாட்டு இறைச்சி சாப்பிடாமல் இருக்கிறது ஒரு த ஒரு சமயத்தின் போதனைகளில் ஒன்று, அல்லது அந்த இறைச்சியை விடுறதுனால ஒரு போதனைகளில் ஒரு முக்கிய அம்சம் அப்படின்றது அது அவங்கவுங்களுடைய இது உணவுன்றது அவங்களுடைய விருப்பம், சாப்பிட்லாம் சாப்பிடாம போகலாம். ஆனால் ஒரு சமயன்றது வந்து உலகளாவிய ஒரு சமயன்றது, குறிப்பாக இஸ்லாம்னு சொல்கிறது, அதனுடைய தத்துவம் எப்படின்னு சொன்னால், உலகத்தில் வட துருவத்தில் இருக்கிற, தென் துருவத்தில் உள்ள, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு எல்லா புற மக்களுக்கும் பொருத்தமான ஒரு வாழ்க்கை அமைப்பு, படைத்த பரம்பொருளால் அருளப்பட்ட ஒரு வாழ்க்கை அமைப்பு. இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் எப்படி வந்து அந்த வாழ்வியல் திட்டம் பொருந்ததோ அதே மாதிரி மனித உடல் உட்பட எப்படி வந்து ஒரு ஒழுங்கமைப்பில் இருக்குதோ அதே மாதிரி மனிதன் கூட அந்த ஒழுங்கமைப்புக்கு உட்பட்டு நடந்தால் தான் வாழ முடியும். அதில் ஒரு வழிகாட்டுதல் உணவு முறை. இந்த உணவு உங்களுக்கு நல்லது, இந்த உணவு உங்களுக்கு தீமையானது, தடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இது இது வட துருவத்தில் இருக்கிறவனுக்கும் பொருந்தும், தென் துருவத்தில் இருக்கிறவனுக்கும் பொருந்தும்.
நாம் இங்கே இந்தியாவில் ஒரு பகுதியில் உக்காந்துட்டு மாட்டு இறைச்சி மாட்டு இறைச்சியோ இறைச்சியோ கூடும் கூடாது, உண்ணு உண்ணாது உண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடுத்தா, அந்த பக்கம் வட துருவத்தில் தென் துருவத்தில் இருக்கிறவன் என்ன சாப்பிடுவான்? அங்கே இருக்க பனி பனிமான்களையும் அங்கே இருக்கிற பனியில் நீர்நிலைகளில் வசிக்கிற மீன்களையும் தானே சாப்பிட்டாக முடியும். அவனுக்கு வேறு என்ன உணவு பயிரிட முடியும்? ஐஸு ஐஸ்லாண்டில் அந்த வட அண்டார்டிகாவில் இருக்கிறவங்களாம் என்ன செய்ய முடியும்? இப்போ அவனுக்கும் வந்து அந்த வாழ்வியல் தத்துவம் வந்து பொருந்துகிற மாதிரி தான் வந்து அதனுடைய அமைப்பு இருக்குது. ரெண்டாவது திட்டம் இருக்குது, கொள்கைகள் இருக்குது, கோட்பாடுகள் இருக்குது. இது உணவு முறை தான், அவ்வளோதான். நீங்கள் இதை விரும்பி சாப்பிடலாம், சாப்பிடாம விடலாம். மாட்டு இறைச்சி இல்லை, மாட்டு இறைச்சி வந்து நான் சொன்ன ஆரம்பத்தில் வந்து எங்கள் வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டாங்க, நானும் விரும்ப மாட்டேன். அதனுடைய வாசனை வாசனையே வந்து ஒரு மாதிரியை வந்து குமட்டும். அது அது நம்மளுடைய சாய்ஸு தான், அது எல்லாமே வந்து சாய்ஸு. ஒரு உணவு என்பதும் ஒரு நம் பிடிக்குது பிடிக்காதது, உடைன்றது நமக்கு பிடிக்கும் பிடிக்காதது. ஏற்கனவே நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், சமூகத்துக்கு தீமை விளைவிக்காத வரைக்கும் அது ஆகும் தான், ஓகே. எது சமூகத்தை வந்து நாசம் பண்ணுதோ அதெல்லாம் தடுத்துடணும், எது மனித உடலுக்கு தீமை விளைவிக்குதோ அதெல்லாம் தடுத்துடணும். இது ஜெனரலான ஒரு விஷயம் தானே. அப்படி இந்த மாட்டு இறைச்சி தான் சனாதனம் அப்படின்னு சொன்னால், மனிதர்கள் அனைவரும் ஒன்றுன்னு சொல்லிட்டு சொல்கிற சனாதனம் அதுதான் எனக்கு வேணும். எல்லா மனிதர்களும் ஒன்று, எல்லோரும் சமமானவங்க, எல்லாருக்கும் நீதி சமம், எல்லாருக்கும் வந்து உணவு சமம். உணவு சமம்னு சொல்கிற எல்லாத்துக்கும் வந்து உழைப்பல் உழைப்பியல் ரீதியாக கிடைக்கிற அந்த உற்பத்தி சமம். இப்படி வந்து எல்லோரும் சமமாக அவங்களுடைய ஆற்றல்களுக்கு ஏற்ப அவங்களுடைய உழைப்புக்கு ஏற்ப எல்லாத்தையும் சமமாக பாவிக்கிற ஒரு தன்மை இருக்குல்ல, பெறுற ஒரு தன்மை இருக்குல்ல, அதுதான் வந்து எனக்கு பிடிச்ச சனாதனமாக இருக்கிறேன். நீ நீ தாழ்ந்தவன், நான் உயர்ந்தவன், நீ அங்கே வரணும், நான் இங்கே வரக்கூடாது, நீ ஆடை அணியக்கூடாது, இந்த உணவு சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் கூடாது கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்களை வந்து அடக்கி ஆள்றதும், மனிதனை வந்து இழிவுபடுத்துகிறதும், மனிதனை வந்து சமூக நீதி மறுக்கப்படுறதும் இருக்குல்ல, அந்த சனாதனத்தை நமக்கு நாம் விரும்பல. அதுலேருந்து தான் விடுபட்டு தான் நம்ம இஸ்லாத்தின் பக்கம் வந்திருக்கிறோம். விருப்பம் இருந்தால் நீங்கள் எது வேணாலும் சாப்பிடுங்க, இறைச்சி சாப்பிடுங்க, சாப்பிடாம விடுங்க. அந்த உணவு உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுடுங்க, பிடிச்சதுன்னா நீங்கள் சாப்பிடுங்க, எடுத்துங்க. அடுத்தவங்க இது என்ன எங் எங்கே கொண்டு போய் விடுன்னு சொன்னால், இது வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு அது பாவம், அது வழி இல்லாத ரொம்ப வறுமை நிலையில் இருக்கிறவங்க சாப்பிட்ற ஒரு உணவை வந்து நம்ம பறிக்கிற மாதிரி ஆகும். உணவும் தர்றதில்லை, கிடைக்கிற உணவும் வந்து நாம் வந்து சேர முடியாமல் தடுக்கிறது, ஏதாவது ஒரு சமயத்தின் பேர் சொல்லி அதை தடுத்து நிறுத்துறது இருக்குல்ல, இது வந்து எந்த விதம் எந்த எந்த விதத்தில் ஆகும்னு சொல்லிட்டு நீங்களே வந்து உங்களுடைய மனசான்றுகளை கேட்டுக்குங்க. ஏன்னு சொன்னால், சமயம் என்பது வந்து வாழ்வியல் வழிகாட்டி.
அது கடவுளால் பரம்பொருளால் நமக்கு அருளப்பட்டது. எல்லா மனிதர்களும் அந்த ஒரே ஒரு இறைவனால் படைக்கப்பட்ட ஆதி மனிதர்களுடைய ஆதி தாய் தந்தையருடைய வம்சாவளிகள், ஆதி முப்பாட்டன் முப்பாட்டியுடைய வம்சாவளிகள். உலகத்தினுடைய பல கண்ட பல கண்டங்களில் பல பகுதிகளில் பறந்து விரிந்தாலும் எல்லோரும் யாரும் யாரை விட உயர்ந்தவனோ யார் யாரை விட வந்து தாழ்ந்தவனோ கிடையாது. யார் யார் வந்து ஒழுக்கத்தின் அடிப்படையில் இருக்காங்களோ அவங்க தான் உயர்ந்தவங்க. நற்செயல்கள் அடிப்படையில் யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் உயர்ந்தவங்க. இது இப்படி தான் வந்து நாம் இதை வந்து பார்த்தா தான் சரியாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு நான் கருதுகிறேன். பிடிச்சதுன்னா நீங்கள் எடுத்துங்க, பிடிக்காதுன்னா விட்டுடுங்க. சிம்பிள், அவ்வளோதான். அது அதை போய் வந்து இது சாப்பிட்டா தான் ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு இது பண்ணாதீங்க. யாரையும் தடுக்காதீங்க. பாவம் அவங்க அவங்க வாழ்ந்துன்னு போட்டோம், சரியா? இதை சொல்ல தான் இது இந்த வீடியோ நான் அது படித்ததுலேருந்து உங்களுக்கு இந்த கருத்தை பரிமாற்றம் பண்ணணும்னு நினைச்சேன். ஏன்னா கால்நடைகள் வந்து அவசியம்தான், உணவும் அவசியம்தான். இந்த உலகத்தில் வந்து அந்த உணவு சங்கிலியில் மான்கள் வந்து பெருத்து போச்சுன்னு சொன்னால் ஒரு புல் பூண்டு கூட காட்டில் வனத்தில் வந்து விளையாததுனால தான் புலிகளும் அங்கே அந்த படைப்பியலில் வருது, சிங்கங்களும் வேட்டையாடிகளும் வந்து அங்கே படைப்பியலில் வருது. ஐயோ மான் வந்து கொல்லப்படுதுன்னு சொல்லிட்டு பா பாவம் பரிதாபம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பெல் பல்கி பெருகி நாளைக்கு நாம் உணவு உற்பத்தி பண்ணுற நம்முடைய தோட்டங்கள் வரைக்கும் விளைநிலங்கள் வரைக்கும் வந்து நின்று மேய்ச்சலை வந்து மேய ஆரம்பிச்சிடும். அதுதான் வந்து இயற்கையை படைப்பியல் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால் அந்த பேலன்சிங் பண்ணுறதுக்காக ஃபுட் செயினை அங்கே அதுக்கு ஒரு எதிரி உருவாக்கிறது. மா மானுக்கு எதிரி சிங்கமோ புலியோ சிறுத்தையோ ஏதோ ஒன்று நிற்கும். அதனால் ஒன்று ஒன்று வந்து சார்ந்து தான் இது வந்து பேலன்ஸ் ஆகியிருக்கு. மனிதர்களை போல் எந்த சிறுத்தையும் வந்து யாரையும் வந்து அளவுக்கு அதிகமாக பசி எடுத்ததுனால நான் கொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு கொன்னது கிடையாது. இங்கே மனிதர்கள் மத்தியில் நடக்கிற இந்த கொலை அட்டூழியங்கள் எல்லாம் வந்து இந்த இயற்கை அமைப்பில் எந்த எதுவுமே கிடையாது. அதனால் வந்து இது சமநிலையான ஒரு பிரபஞ்சம், சமநிலையான இது. அந்த அந்த சமநிலையை குலைக்கிற எந்த அமைப்பும் நாம் செய்யக்கூடாது. இதுதான் நம்முடைய இந்த வீடியோடைய கருத்து. நல்லது நண்பர்களே, இன்றைக்கு உங்களுக்கு நந்தவனத்துலேருந்து தாண்டி இந்த கருத்தை வந்து பரிமாறி இருக்கான். பிடிச்சா ஏற்றுக்கலாம், பிடிக்காதவங்கெல்லாம் இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. இதில் விமர்சனம் பண்ணுறது இல்லை வன் சொற்களை பயன்படுத்தி கமெண்ட் அடிக்கிறத வேண்டாம். முடிஞ்சதுன்னு சொன்னால் இது ஆர்குமெண்ட்டும் இல்லை. உங்களுக்கு பிடிக்கலன்னு நீங்கள் போயிட்டு போங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. இன்றைக்கி சாப்பிடுங்களா, சாப்பிடாம போங்க. இல்லை நீங்கள் யார் யார் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களோ அவங்களுடைய பழைய வரலாறுகள் எடுத்து பார்த்தா எல்லாமே சாப்பிட்டவங்களாம் வர வருது. சண்டை சண்டை மூட்டி வர்றது தான் எல்லாமே. இப்போது சிஸ்டமே வந்து சண்டை மூட்டி விடுறது, பிரிக்கிறது மனிதர்களை தான் சிஸ்டமாக இருக்குது. அதனால் சிம்பிளாக வந்து பிடிச்சது செய், நீங்கள் சாப்பிடுங்க, பிடிக்காத விட்டுட்டு போயிட்டே இருங்க. ஒவ்வாமை மேலே ஏன் வந்து போய் அதை போய் தொடரணும் இல்லையா? நன்றி நண்பர்களே. இறை நாடினா இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.